அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர் சென்னையிலிருந்து. Welcome to RK. தினம் ஒரு மரம் நடு என்ற தலைப்பில் சாலையோர சோலைவனமாக்க சாலை எங்கும் தினமும் மரங்களை நடவு செய்து வருகிறேன். அதன் தொடர்ச்சியாக 14/6/2025 சனிக்கிழமை இரவு 6.30 மணி முதல் 7.30 மணி வரை ஒரு மணி நேரம் செலவு செய்து ஒரு மரத்திற்கான குழியை எடுத்து அதில் அதிக மருத்துவம் குணம் வாய்ந்த வேப்ப மரத்தை நடவு செய்தேன். இந்த வேப்ப மரத்திலிருந்து பல மருந்துகள் தயாரிக்கின்றனர். இதன் இலை, தலை, பட்டை, கொட்டை, பூ, வேர் என எல்லாமே மருத்துவத்திற்கு பயன்படுகிறது. முக்கிய மருத்துவ பயன்கள்: நோய் எதிர்ப்பு சக்திக்கு வேப்ப இலைகளை தினமும் சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உடலை நோய்களில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க இன்சுலின் சுரப்பியை தூண்டி ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. சரும ஆரோக்கியம் மேம்பட வேப்பிலையின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் சருமத்தை சுத்தப்படுத்தி சொறி, சிரங்கு போன்ற கோடைக்கால தோல் பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. வாய் ஆரோக்கியத்திற்கு வேப்ப இலைகள் சிறந்த பல் பராமரிப்புக்கு உதவுகிறது. இதை மென்று சாப்பிடுவது வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. கல்லீரல் பாதுகாப்புக்கு தினமும் வேப்ப இலைகளை உட்கொள்வது கல்லீரலில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடல் குளிர்ச்சிக்கு கோடை காலத்தில் ஏற்படும் உடல் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க வேப்ப இலைகள் உதவுகிறது. கிருமி நாசினிக்கு வேப்ப இலைகளில் உள்ள சாறுகள் கிருமிகளை அழிக்கும் தன்மை மற்றும் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுகிறது. இந்த வேப்ப மரத்தை அமெரிக்க வெளிநாட்டு கம்பெனி காப்புரிமை கேட்டு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் வேப்ப மரத்தை எந்த கம்பெனியும் காப்புரிமை பெற முடியாது என வாதிட்டு வழக்கை தள்ளுபடி செய்ய வைத்து மீண்டும் வேப்ப மரத்தை மீட்டு தந்தவர் நம் இயற்கை விவசாயி கோ நம்மாழ்வார் ஐயாவுக்கு பெரும் பங்கு உண்டு. அப்படிப்பட்ட வேப்ப மரத்தை நாம் அனைவரும் நட்டு வளர்க்க கடமைப்பட்டுள்ளோம். வா நண்பா வா, பல மரங்களை நட சிலர் கரம் கோர்ப்போம். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறையினருக்கே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப்.